வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனி முருகன் எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாயுதபாணி சாமி ரகுநாதர் அருணா பெருமான் திருவடிகளே சரணம் சரணம். எம்பெருமான் கருணை முழுவதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணா சுவாமி திருவேம்பர் திருப்பண்ண மகாமந்திரத்தில் கௌமார இணையதளத்தில் வரிசைப்படி பாடல் எண் 928 சஞ்சல சரிதான துவங்கும் கருவூர் தலத்து திருப்புகழுக்கான இசை வடிவத்தை பழனியாண்டவன் திருவடியிலும் கருவூரமர் பெருமாளின் திருவடியிலும் சமர்ப்பிப்போம். முருகாச்சலம் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அரோகரா அரோகரா. தந்தன தனன தனதாத்தன தந்தன தனன தனதாத்தன தந்தன தனன தனதாத்தன தனதான சஞ்சல சரித பரநாட்டர்கள் மந்திரி குமரர் படையாட்சிகள் சங்கட மகிபர் தொழ ஆக்கினை முடிசூட முடிசூட தண்டிகை களிறு பரிமேல் தனி வெண்குடை நிழல் உலவாகன சம்பிரம விபவ சௌபாகியம் உடையோராய் குஞ்சமும் விசிற இறுமாப்பொடு பஞ்சணை மிசையில் இசையாத்திரள் கொம்புகள் குழல்கள் வெகுவாத்தியம் இயல்கீதம் கொங்கணி மகளிர் பெருநாட்டியம் நன்றென மனது மகிழ் பார்த்திபர் கொண்டு அயன் எழுதும் யமகோட்டியை உணராரே. முருகா பஞ்சவர் கொடிய வினை நூற்றுவர் வென்றிட சகுனி கவரால் பொருள் பங்குடை அவனி பதி தோற்றிட அயலே போய் அயலே போய் பண்டையில் விதியை நினையா பனிரெண்டுடை வருஷ முறையா பல பண்புடன் மறைவின் முறையால் திரு அருளாலே வஞ்சனை நழுவி நிறைமீட்சியில் முந்து தம் உடைய மனை வாழ்க்கையின் வந்த பின் உரிமை அது கேட்டிட இசையானாள் மண்கொள விஜயன் விடு தேர்ப்பரி உந்தினன் மருக வயலூர் குக வஞ்சியில் அமரர் சிறை மீட்டருள் பெருமாளே. முருகா மண்கொள விஜயன் விடு தேர்ப்பரி உந்தினன் மருக வயலூர் குக வஞ்சியில் அமரர் சிறை மீட்டருள் பெருமாளே. கொங்கணி மகளிர் பெருநாட்டியம் நன்றென மனது மகிழ் பார்த்திபர் கொண்டயன் எழுதும் யம கோட்டியை உணராரே.
முருகா முருகா. கொங்கணி மகளிர் பெருநாட்டியம் நன்றென மனது மகிழ் பார்த்திபர் கொண்டு அயன் எழுதும் எமகோட்டிய உணராரே முருகா. பஞ்சவர் கொடிய வினை நூற்றுவர் வென்றிட சகுனி கவரால் பொருள் பங்குடை அவனி பதிதோற்றிட அயலே போய் பண்டையில் விதியை நினையா 12 உடை வருஷமுறையா பல பண்புடன் மறைவின் முறையால் திருவருளாலே வஞ்சனை நழுவி நிறைமீட்சியில் முந்து தம்முடைய மனைவாழ்க்கையின் வந்தபின் உரிமை அது கேட்டிட இசையானாள் மண்கொள விஜயன் விடு தேர்ப்பரி உந்தினன் மருக வயலூர்குக வஞ்சியில் அமரர் சிறைமீட்டருள் பெருமாளின் திருப்பாதங்கள் சமர்ப்பணம். பழனாபுரி திருப்பாதம் சமர்ப்பணம். குருநாதர் அருணா பெருமான் தொடரே சரம் சம்சரம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோரா. கருவூர் அமர் பெருமாளுக்கு அரோரா. பழனாபுரி இறைவன் திருப்பாதம் சமர்ப்பணம். முருகா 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 முருகா.